வணக்கம் மக்களே, என்எஸ் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அதிசயம், ஒரு பக்தி பயணம், ஒரு போராட்டம். வேற எங்கேயும் இல்லைங்க, நம் செந்தூர்கந்தனின் திருச்சபையில நடந்த ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் கும்பாபிஷேக கதை. அன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில்ல கும்பாபிஷேக திருநாள். எத்தனையோ பெரிய போராட்டங்கள், கடும் உழைப்பு, அர்ப்பணிப்பு, இது எல்லாத்தையும் கடந்துதான் கோயிலோட ராஜகோபுர திருப்பணி வேலைகள் முடிஞ்சு கலசங்கள் அபிஷேகத்துக்கு தயாரா நின்றது. இந்த பிரம்மாண்டமான திருப்பணி வேலைகளை முருகப்பெருமானோட முழுமையான ஆசியோட வெற்றிகரமா முடிச்சவர் யாருன்னு தெரியுமா? சித்தர் தேசிகமூர்த்தி சுவாமிகள். இயற்கையாகவே இந்த புனித வைபவத்தை முன்னின்று நடத்துறது அவருக்கு தான் சிறப்பு, அதுதான் நியாயமும் கூட. லட்சக்கணக்கான பக்தர்கள் கடலலை போல திரண்டு காத்திருக்க, அந்தணர்கள் வேதங்கள் முழங்க அந்த கணம் இருந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. திருக்கோயில் தலைமை தீட்சிதர் பதற்றத்தோட வந்து தேசிகமூர்த்தி சுவாமிகளை காணோம்னு சொன்னாரு. அவ்வளவுதான், பக்தர்கள் வெள்ளம் ஒரே சத்தமா கூச்சல் போட ஆரம்பிச்சது. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பெரிய குழப்பம். ராஜகோபுர கலசங்களுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த அந்தணர்கள் மேல திடீர்னு கருடன்கள் கூட்டம் கூட்டமா வட்டம் போட ஆரம்பிச்சது. ஒரு அசாதாரணமான அமைதி, ஒரு அபூர்வமான அறிகுறி. அதே நேரம் திருச்செந்தூர் கோயில்ல கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் ஒருபுறம் பரபரப்பா நடந்துட்டு இருக்க, இங்க காயல்பட்டினத்துல சீதக்காதிங்கிற ஒரு வள்ளல் அன்னைக்கு காலையில ரொம்ப சந்தோஷமா எழுந்து ஒரு சாக்குப்பையில உப்பு கொட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர் மனைவி கேட்டாங்க, ஏங்க இப்பதான் பொழுதே விடிஞ்சிருக்கு, ஏன் இந்த வேலைய செய்றீங்கன்னு? அதுக்கு சீத்தக்காதி சிரிச்சபடியே சொன்னாரு, திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கையா இந்த உப்பு மூட்டைய கொண்டு போக இன்னைக்கு ஆள் வரப்போகுதுன்னு. சொன்ன உடனே அவர் மனைவி முகம் ஒரு நொடி மாறுச்சு. அத கவனிச்ச சீத்தக்காதி ஏன் இந்த திடீர் முகம் மாற்றம்னு கேட்டாரு. அதுக்கு மனைவி, இல்லங்க, திருச்செந்தூர் முருகன் கோவில்னு சொன்ன உடனே எனக்கு சின்ன தம்பி மரைக்காயர் ஞாபகம் வந்தது. எங்க அம்மா எத்தனையோ முறை அதை பத்தி சொல்லிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவருக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது இல்லைங்க ஒரு பெருமூச்சோட சொன்னா. தெய்வ செயல்களை யாரும் தடுக்க முடியாதுமா ன்னு சொல்லி மனைவி அனுப்பி வச்சுட்டு சீத்தக்காதி யோசனையில உட்கார்ந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஆள் வீட்டு வாசல்ல வந்து நின்னார். திருச்செந்தூர் சிவன், பிரம்மன், திருமால் ஆகிய மும்மூர்த்திகளும் நானே என்று உலகறிய செய்யும் விதமா திருமுருகன் வீற்றிருக்கும் ஆதி அற்புத ஸ்தலம்.
முருகனோட அவதார நோட்டமே சுரன்களை அழிப்பதுதான். அந்த அவதார நோக்கம் பூர்த்தியான திருச்செந்தூரே முருகனோட ஸ்தலங்கள்லயே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டது. தமிழ் இலக்கியங்களான தொல்காப்பியத்திலும் புறநானூற்றிலும் அகநானூற்றிலும் திருமுருகாற்றுப்படையிலும் சிலப்பதிகாரத்திலும் கூட பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த திருச்செந்தூர். தெளிந்த நீர்க்குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊரும் சங்குகள் விளங்கும் நகரமாகிய திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே எமையாளும் வேலவனே என்று அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடிய திருச்செந்தூர் பதி எண்ணற்ற சிறப்புகள் வாய்ந்தது. சூரனை சம்ஹாரம் செஞ்சு திருச்செந்தூர்ல ஆறுமுகன் கோவில் கொண்ட கதையும், வெயிலுக்கெந்த அம்மனோட வரலாறும், டச்சு கொள்ளைகர்கள் மூலமா களவாடப்பட்ட சண்முகர் சிலை வடமலையப்ப பிள்ளை மூலமா மீண்டும் கருவறைக்கு வந்த கதையையும் நம்ம முதல் பாகத்துல ஏற்கனவே பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல போய் பாருங்க. அன்னைக்கு காலையில ஆறுமுகநேரி வெள்ளைக்கண்ணு ஆசாரி வீட்ல திருச்செந்தூர் கோயிலிருந்து தேசிகமூர்த்தி சுவாமிகளால் அனுப்பப்பட்ட திருக்கோயில் நிர்வாகிகள் குழு வந்திருந்தது. அவங்கள வரவேற்ற வெள்ளைக்கண்ணு, ஏனுங்க இப்படி என்ன தேடி வீட்டுக்கே வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே கோயிலுக்கு வந்திருப்பேனே, என்ன விஷயம்னு தன்னை தேடி வந்த காரணத்தை கேட்டாரு. நிர்வாகத் தலைவர் கருப்பண்ணன் சொன்னாரு, வெள்ளைக்கண்ணு, நம்ம ஆறுமுகன் கோயில்ல கோபுர திருப்பணி வேலைகள் நடக்கிறது உனக்கே தெரியும். சீக்கிரமாவே கும்பாபிஷேகம் நடத்த போறோம். இன்னைக்கு நம்ம கோயில்ல மாசி திருவிழா வருஷா வருஷம் பெரிய விழாவா நடக்குதுன்னா அதுக்கு உன்னோட பாட்டனார் தான் முக்கிய காரணம். அவர் மூலமா தான் நம்ம கோயிலுக்கு கொடிமரமும் வந்தது. அவர் மூலமா தான் அந்த சுடலை மாடன் உட்பட இருபத்தி ஒரு பரிவார தேவதைகளும் அங்க குடிக்கொண்டாங்க. இன்னைக்கு நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரத்துக்கு அந்த செந்திலாண்டவனோட உத்தரவின் பேர்ல தேசிகமூர்த்தி சுவாமிகள் தலைமையில கோபுர திருப்பணிகள் நடக்குது. முதல் முதல்ல கோயில்ல ராஜகோபுரம் அமைக்கிறதுனால ஆகம விதிப்படி கோயில் கொடிமரத்தோட இடத்தை மாற்றி அமைக்கணும். இந்த செய்தியை கேட்ட வெள்ளைக்கண்ணு பதறி போனாரு. என்னங்க சொல்றீங்க? அந்த சுடலை மாடனும் சங்கடகாரனும் வாசம் செய்யற கொடிமரத்தோட இடத்தை மாத்தி வைக்கணுமா? அந்த கொடிமரம் ஏற்கனவே எத்தனை பேரை காவு வாங்கியிருக்குன்னு தொழியுமில்ல உங்களுக்கு அப்படின்னு பதட்டமா கேட்டாரு. உடனே கருப்பண்ணன், சொல்ல வந்ததை முழுச சொல்றதுக்குள்ள அவசரப்படாதப்பா. ஏற்கனவே இருக்கிற கொடிமரத்தை நம்ம எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணவும் முடியாது. நம்ம கோயிலுக்கு புதுசா ஒரு கொடிமரம் அமைக்கணும். ஏற்கனவே முருகப்பெருமானோட அருளால சந்தன மரம் கோயில்ல பாதுகாப்பா இருக்கு. கோபுர திருப்பணி முடியறதுக்குள்ள கொடிமர பணியை தயார் செய்யும் பணியை நீங்க தான் முடிக்கணும் வெள்ளைக்கண்ணு ஆசாரி கிட்ட சொன்னாரு. அந்த காலத்துல இலங்கை மன்னன் விக்ரமராஜசிங்கன் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் சந்தன மரம் ஒன்றை வெட்டி கடல்ல வீச சொன்னார். அவர் கட்டளைப்படி உயர்ந்த ரக வைரம் பாய்ந்த சந்தன மரத்தை மன்னன் கடல்ல வீச அது திருச்செந்தூர் கடற்கரைய வந்து அடைந்தது. அந்த மரம் திருச்செந்தூர் கோயில்ல பாதுகாக்கப்பட்டது. இந்த செய்தி திருச்செந்தூர் பிள்ளை தமிழிலும் கூட இடம்பெற்றுள்ளது.
தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் திருச்செந்தூர் முருகப்பெருமானோட கோயில் பல யுகங்களுக்கு முன்பு கட்டப்பட்டதுன்னும் இது கடற்கரையோரத்தில் இருந்த குன்றை குடைந்து கட்டப்பட்ட கோயிலுன்னும் நம்பப்படுது. பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்திலுள் வள்ளி விநாயக சுவாமிகள், காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள் மற்றும் ஆறுமுக சுவாமிகள்ங்கிற நான்கு சித்தர்கள் தங்களோட காலங்கள்ல கோயிலை சுத்தி மண்டபங்களை கட்டினாங்க. இவங்க நாலு பேரும் இந்த தலத்திலே ஜீவசமாதியும் அடைஞ்சிருக்காங்க. சித்தர்களால செய்யப்பட்ட திருப்பணிகள் என்பதால மத்த கோயில்களைப் போல ஆகம விதிப்படி திருச்செந்தூர் கோயில் கட்டப்படல. அதனால கோயிலுக்கு கொடிமரம் அமைக்காமல் இருந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அல்லது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு அப்புறம் பல உயிர்களை பலி கொடுத்து கோயிலுக்கு முதல் கொடிமரம் அமைக்கப்பட்டது. அத பத்தி நம்ம அப்புறமா பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஆகம விதிப்படி இரண்டாம் கொடிமரமும் திருக்கோயில் ராஜகோபுரமும் அமைக்க பணியை முருகப்பெருமானோட வேண்டுகோளுக்கு இணங்க திருவாவடுதுறை ஆதிநேயத்தை சேர்ந்த துறவியான தேசிகமூர்த்தி சுவாமிகள் செய்ய ஆரம்பிச்சார். இத நம்ம சென்ற பதிவில் பார்த்தோம். அன்னைக்கு அதிகாலையில எழுந்து வழக்கம் போல தேசிகமூர்த்தி சுவாமிகள் கந்த புஷ்கரணி தீர்த்தம் எனும் நாழிக்கிணறு உட்பட இருபத்தி நாலு வகை தீர்த்தத்துல நீராடி செந்திலாண்டவரை தரிசிக்க வந்தாரு. செந்திலாண்டவர் பத்மாசூரன் கூட போர் செய்யும் போது திரட்டிய படையினரோட தாகம் தீர்க்கவும் நீராடவும் போர்ல வெற்றி பெற்று பஞ்சலிங்க அபிஷேகத்துக்கு நீர் வேண்டியும் தன்னோட வேல் நுனியால பூமியை கீறி உருவாக்கியதுதான் இந்த நாழிக்கிணறு. முருகப்பெருமானோட அருளால கடற்கரையில் அமைந்த இந்த கிணத்துல இன்றும் சுவையான நன்னீர் ஊற்றாக கிடைக்கிறது. நீராடிய தேசிகமூர்த்தி சுவாமிகள் கோயில் கொடிமர பூஜையில கலந்துட்டு சாமி தரிசனம் முடிச்சிட்டு சந்தன குன்றுக்கு வந்தாரு. மூலவர் சந்நிதி கொன்றை குடைந்து கடல் மட்டத்திலிருந்து பத்து அடிக்கு கீழே அமைக்கப்பட்டிருந்தது. சற்று கீழே இறங்கி சென்று மூலவரோட தரிசனத்தை பாக்குற மாதிரியும் தரிசனம் முடிச்சிட்டு மேலே ஏறி வர்ற மாதிரியும் கோயில் அமைப்பு இருக்கு. வேண்டுபவருக்கு வேண்டுவன அனைத்தையும் அருளும் செந்திலாண்டவன் இங்கே கோணில் கொண்ட வரலாறையும் சூரசம்ஹாரம் நிகழ்வும் நவவீரர்களும் நவகாளிகளும் தோற்றத்தையும் வெயிலுக்கு எந்த அம்மனோட சிறப்பையும் கூனிக்கொண்டே சந்தனமலைப்பாறை மீது அஸ்திவாரம் போட்டு கல்தச்சு வேலைகளை தொடங்கினார் தேசிகமூர்த்தி சுவாமிகள். ஒரு நாள் சாயங்காலம் வேலை முடியும் தருவாயில கருவூலத்தை பாக்குறாரு சுவாமிகள். அன்னைக்கு வேலையாட்களுக்கு ஊதியம் தர அவர்கிட்ட பொருள் இல்ல. வேலைய முடிச்சிட்டு எல்லாரும் ஊதியம் வாங்க சுவாமிய நோக்கி வர்றாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம மனம் வேதனை அடைஞ்ச தேசிகமூர்த்தி செந்திலாண்டவனை நோக்கி கும்பிட்டாரு. கந்தனே, என்ன சோதனை இது? திருப்பணி எந்த விதத்திலும் தடையாக கூடாது, அருள் செய் ஆண்டவா என்று வேண்டினாரு. முருகப்பெருமான வேண்டி வந்த ஆட்களுக்கு பன்னீர் இலையில விபூதிய மடிச்சு கொடுத்து அனுப்புனாரு. வேலையாட்கள் அந்த பொட்டலத்தை தூண்டுகை விநாயகர் கோவில் முன்பு நின்று விநாயகரை கும்பிட்டு திறந்து பார்த்தாங்க. என்ன ஆச்சரியம், முருகப்பெருமானோட அருளால அவங்க அவங்க செஞ்ச வேலைக்கேற்ற ஊதியம் அதுக்குள்ள இருந்தது. அதுக்கப்புறம் கையில கொஞ்சம் கூட பணம் இல்லாத நிலையிலும் தைரியமா வேலையாட்களை வர வச்சு திருப்பணிகளை தொடர்ந்தினார் தேசிகமூர்த்தி சுவாமிகள்.
பணிகளுக்கான செங்கற்கள் ஏரல் பக்கத்துல வாழவல்லான் கிராமத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டது. வண்டி வாகன வசதிகள் அதிகம் இல்லாததால ஏரல் வாழவல்லான்ல இருந்து திருச்செந்தூர் வரையிலும் மக்கள் மனித சங்கிலி அமைத்து நிற்க செங்கற்கள் கைமாற்றப்பட்டு திருச்செந்தூர் வந்து சேர்ந்தது. இப்படியே கோபுர திருப்பணிகள் தொடர்ந்தது. மறுபடியும் தேசிகமூர்த்தி சுவாமிகள் கனவுல முருகப்பெருமான் தோன்றினார். தேசிகமூர்த்தியாரே, கோயில் மண்டபத்தில் நான் எழுதிய ஒரு ஓலைச்சுவடி ஒன்று இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு காயல்பட்டினத்திற்கு சென்று அங்கே வள்ளல் சீதக்காதியை சந்தித்து அவரிடம் ஓலையை கொடுங்க, உதவி கிடைக்கும்னு கட்டளையிட்டார். சுவாமிகளும் காயல்பட்டினத்துக்கு போனாரு. அங்க இவரை வரவேற்க காத்திருந்தார் வள்ளல் சீதக்காதி. ஏன்னா அவர் கனவிலும் முருகப்பெருமான் தோன்றி அருள் செய்திருந்தார். சுவாமிகளை வரவேற்ற வள்ளல் சீதக்காதி அவர்கிட்ட சந்தோஷமா ஓலைச்சுவடியை பெற்றுக்கொண்டார். தேசிகமூர்த்தி சுவாமிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். கோபுர பணிக்கு நிச்சயம் பணம் கிடைக்கும்னு நம்பினாரு. ஆனோ வள்ளல் சீதக்காதியோ உப்பு மூட்டை ஒண்ணு சுவாமி கிட்ட கொடுத்தாரு. அத பார்த்த சுவாமிகள் அதிர்ந்து போனாரு. அவர் முகவாட்டத்தை கவனிச்ச வள்ளல் சீதக்காதி, இத வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா சுவாமி? கவலைப்படாதீங்க, இதை எடுத்துட்டு போய் திருச்செந்தூர் கோயில வச்சு திறந்து பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. நடப்பது அனைத்தும் முருகனின் சித்தம்னு எண்ணிபடியே உப்பு மூட்டையுடன் திருச்செந்தூர் வந்து சேர்ந்தார் சுவாமிகள். முருகன் சந்நிதியில் உப்பு மூட்டையை பிரிச்சு பார்த்தாரு. மாசற்ற பொன்னால் நிரம்பியிருந்தது மூட்டை. அந்த பொன்னை கொண்டு கோபுர திருப்பணியை செவ்வனே செஞ்சு முடிச்சார் சுவாமிகள். கும்பாபிஷேகத்துக்கு நாளும் குறிக்கப்பட்டது. நெல்லை, தூ
மற்றும் இன்னும் வெவ்வேறு ஊர்கள்ல இருந்தும் மக்கள் தங்களால் முடிஞ்ச பொருள் உதவி செஞ்சோம், திருப்பணி வேலைகள்ல தங்கள் உடல் உழைப்பையும் தந்தும் தேசிகமூர்த்தி சுவாமிகளுக்கு முடிந்த ஒத்துழைப்பையும் கொடுத்தோம். இறுதியா எல்லா திருப்பணி வேலையும் முடிஞ்ச சந்தோஷத்துல குடமுழுக்குக்கு தயாரானாங்க. சுவாமிகளோட தலைமையில தான் கும்பாபிஷேகம் நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா முருகப்பெருமானோட திருவுள்ளமோ வேறு விதமாய் இருந்தது. சுவாமிகளின் கனவில் தோன்றி, தேசிகமூர்த்தியாரே, தாங்கள் இங்கிருந்து கும்பாபிஷேகத்தை காண வேண்டாம். எங்கிருந்து வந்தீரோ அந்த இடத்துக்குச் சென்று உங்கள் மனக்கண்களால் குடமுழுக்கை கண்டு மகிழும் என்றார் ஆறுமுகன். அந்த கட்டளையை ஏற்ற தேசிகமூர்த்தி சுவாமிகள் குடமுழுக்குக்கு முந்தைய நாளே தாமிரபரணி கரைக்கு வந்தார். அவர் முன்னாடி தங்கியிருந்த ஆழ்வார் திருநகரியின் எதிர்ப்புறம் உள்ள காந்தீஸ்வரம் சிவாலயம் பக்கத்துல இருக்க மடத்திலேயே தங்கினாரு. அங்கிருந்தபடியே மனக்கண்களால் கும்பாபிஷேக வைபவத்தை தரிசித்து மகிழ்ந்தார். அன்றைய நாள் திருச்செந்தூருக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்த மக்கள் சுவாமிகளை காணாமல் தவிச்சாங்க. அதே நேரம் அவங்களோட கண்களுக்கு திடீர்னு ராஜகோபுரத்துல சுவாமிகள் காட்சி தந்து மறைவது போல தெரிஞ்சது. பக்தர்கள் எல்லோரும் சிலிர்த்து போனாங்க. இன்றைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோயில் வள்ளியம்மை சந்நிதி தூண் ஒன்றில் சிற்ப வடிவில் சுவாமிகளின் திருவுருவை காணலாம். தேசிகமூர்த்தி சுவாமிகள் சமாதி அடைந்ததும் காந்தீஸ்வரத்திலேயே அவருக்கு சமாதி அமைக்கப்பட்டது.
பல்வேறு காலகட்டத்துல கோயில் திருப்பணி வேலைகளை செய்த காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள் மற்றும் ஆறுமுக சுவாமிகள் ஆகிய மூவரின் சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது. வள்ளி விநாயக சுவாமிகள் சமாதி ராஜகோபுரத்துக்கு அருகில் உள்ளது. சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் தங்களோட ஸ்தூல உடலை துறப்பதையே ஜீவசமாதி அடைவதுன்னு சொல்றோம். அப்படி ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் அங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சூட்சுமமாய் அருள் பாலிப்பதாக நம்பப்படுகிறது. ஜீவசமாதிகள் இருக்கும் இடங்கள்ல நல்ல நேர்மறை அதிர்வுகள் இருப்பதாகவும் நம் உடலும் மனமும் அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் புத்துணர்வு கொள்வதாகவும் பக்தர்கள் சொல்றாங்க. திருச்செந்தூர் செந்திலாண்டவரை தரிசிக்கச் செல்பவர்கள் முதலில் தூண்டுகை விநாயகரை வணங்கிவிட்டு இந்த சித்தர்களின் ஜீவசமாதிகளை வணங்க வேண்டும். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இத்தலத்து இறைவன் ஜெயந்திநாதர் என அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இப்பெயரே செயந்திநாதர், செந்தில்நாதர் என மருவி தலமும் திருசெயந்திபுரம் என அழைக்கப்பட்டு திருச்செந்தூர் என மருவியது. முருகனுக்குரிய ஆறு படைவீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலை கோயிலாகவும் அமைந்துள்ளது. இக்கோயில்ல மூலவர் பாலசுப்பிரமணியர் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யும் கோலத்திலேயே காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். தலையில் ஜடாமுடியுடன் வலக்கை மேற்கையில் சக்தி ஹஸ்தமும் கீழ்க்கையில் பூஜைக்குரிய மலருடனும் இடது கையில் ஜபமாலையும் கீழ்க்கையை இடுப்பில் வைத்து பிரம்மச்சரிய கோலத்தில் காட்சி தருகிறார். இதனால் இருபுறமும் வள்ளி தெய்வானை கிடையாது. இவரது பாதத்தின் அருகில் வலப்புறம் வெள்ளியாலான ஸ்ரீபலியும் இடப்புறம் தங்கத்தாலான ஸ்ரீபலியும் உள்ளன. கருங்கல்லாலான இவருடைய அற்புத காட்சியை வேறு எங்கும் காண முடியாது. மூலவரின் சிலை மன்னர் திருமலை நாயக்கரின் பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளை என்பவரால் திருநெல்வேலி குறுக்குத்துறையிலிருந்து கல்லெடுத்து செதுக்கப்பட்ட சிற்பமாகும். மூலவருக்கு நேர் எதிரில் சிவனின் வாகனமான நந்தியும் முருகனின் வாகனமான இந்திரனும் சூரபத்மனும் இரு மயில்களாக உள்ளனர். மூலவருக்கு இடது பின்புறம் சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்னரே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் அதனை தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். மூலவர் மற்றும் பஞ்சலிங்கங்களை தரிசித்துவிட்டு இடது பக்கமாக வந்தால் முதலில் ஜெயந்திநாதரை தரிசிக்க முடியும். இவரே மூலவரான பாலசுப்பிரமணியரின் உற்சவ மூர்த்தியாவார். இரு பக்கமும் வள்ளி தெய்வானை உள்ளனர். வீதி உலா வருதல், யாகசாலைக்கு எழுந்தருளுதல், சூரபத்மனை வதம் செய்வது, தங்கத்தேரில் பவனி வருவது அனைத்தும் இவர்தான். இவரது சந்நிதியில் இடது பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அது சந்திரலிங்கம் எனப்படுகிறது. இரண்டாம் பிரகாரம் மேற்கு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சந்நிதிகளுக்கு இடையில் யாகசாலை கூடம் அமைந்துள்ளது. இங்குதான் கந்தசஷ்டி திருவிழா ஆறு நாட்களும் யாகங்கள் நடைபெறும்.
மகா மண்டபத்துக்குள் இடதுபுறம் பார்வதி அம்மனையும் கரியமாணிக்க விநாயகரையும் தரிசிக்க வேண்டும். மூலவர் சந்நிதியின் இரு பக்கமும் வீரபாகுதேவரும் மகேந்திர தேவரும் உள்ளனர். செந்திலாண்டவனின் காவல் தெய்வங்களான இவர்களுடைய அனுமதி பெற்றுதான் மூலவரை தரிசிக்க வேண்டும். இயற்கை ஒளியிலும் திருவிளக்கின் ஜோதியிலும் மூலவரை காண கண் கோடி வேண்டும். நாணம் எனும் வேல் தாங்கி நிற்கும் அந்த அற்புத தெய்வத்தின் முன் நின்றாலே போதும், நம் மனம் முருகனின் திருப்பாதங்களை சரணடைந்துவிடும். உன்னை பற்றிய எல்லாம் எனக்கு தெரியும், நீ சென்று வா என திருச்சீரலைவாழ மன்னன் வாழ்த்துவதை நம்மால் உணர முடியும். அவனது தரிசனம் ஒருமுறை கிட்டினாலே நமக்கு என்றும் ஜெயம்தான். தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறந்து இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து நடை திறந்திருக்கும். மார்கழி மாத நாட்களில் காலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கிறது. கந்த சஷ்டி ஆறு நாட்கள், ஜனவரி ஒன்றாம் தேதி தைப்பொங்கல், வைகாசி விசாக நாட்களில் அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. திருச்செந்தூர் ஆண்டவனோட பதிவை பார்த்த நம்ம சொந்தங்களுக்கு நன்றி. கூடுதலா ஒரு தகவல், என் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட அனுபவத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற தகவல் இது. நம்ம ஒவ்வொருத்தங்களும் வாழ்க்கையில போராட்டங்களை சந்திக்கிறோம். பொதுவா நமக்கு நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வரும்? சிலருக்கு குடும்ப பிரச்சனை, பலருடைய திருமண வாழ்க்கை வலியோட தான் போயிட்டே இருக்கு, வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனை, கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தை பேர் இல்லாதது, நோய் நொடி, உடல் உபாதைகள், இது போல ஏதாவது இருக்கும். பணம் இல்லாதவர்களுக்கு அன்றாட வாழ்க்கையில பிரச்சனை, பணம் இருக்கிறவர்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒரு முறை திருச்செந்தூர் போனா போதும், திருச்செந்தூர்ல நம்ம பாதங்கள் பட்டாலே அந்த செந்தூரன் நம்ம எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துப்பாரு. இன்னும் எதிர்வரும் பல பதிவுகளில் திருச்செந்தூர் கோயிலோட பல சிறப்புகளை நம்ம சேனல்ல பார்க்கலாம். இந்த பதிவின் இறுதியா அடுத்த பதிவில் இருபத்தி ஒரு பேர் உயிரை காவு வாங்கிய திருச்செந்தூர் கோயில் கொடிமரம் உருவான வரலாற்றை பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் என்எஸ் பக்தி டைம்ஸின் சார்பாக அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமாய் கிடைக்க வேண்டிக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.